ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு பலமான சிங்கம் இருந்தது. அதுதான் ராஜாவாக இருந்தும் தனது பலத்தை பற்றி எப்போதுமே பெருமை பேசிக்கொண்டிருக்கும். ஒரு நாள் அது ஒரு சிறிய எலியிடம் பேசிக்கொண்டிருந்தது. சிங்கம் சொன்னது, இந்த காட்டில் நான்தான் மிக பெரியவன். என்னை வெல்ல யாராலும் முடியாது. எலி சிரித்துக்கொண்டே, உண்மையான பலம் என்பது அளவு அல்ல, உங்கள் உள்ளத்தில் உள்ள தைரியம் என்றது. சிங்கம் கோபமடைந்தது. நான் உன்னை ஒரே அடியில் தூக்கி எறிந்து விடுவேன். அப்போது ஒரு வேடன் வீசிய வலையில் சிங்கம் எதிர்பாராமல் சிக்கிக்கொண்டது. சிங்கம் கர்ஜித்தது, போராடியது, ஆனால் வலையை அறுக்க முடியவில்லை. பக்கத்தில் இருந்த எலி, நான் சொன்னது நினைவிருக்கிறதா என்று கேட்டது. சிறிய எலி தனது கூரிய பற்களால் வலையின் கயிறுகளை வேகமாக அறுத்தெறிந்து சிங்கத்தை விடுவித்தது. சிங்கம் தலை குனிந்தது. பெரிய உருவத்தை விட சிறிய உதவியும் அடக்கமும்தான் உண்மையான பலம் என்பதை உணர்ந்தது.